நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்கள்ல நேற்றைய தினத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பா ரஞ்சித் அவருடைய வீடியோ ஷேர் பண்ணி பயங்கரமா வைரல் பண்ணியிருந்தாங்க. அதாவது பா ரஞ்சித் அவர்கள் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போயிருக்காரு. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவன முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பயங்கரமா புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பூவையாருக்கு பின்பாக நான் பார்த்து வியந்த ஒரே தலைவர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவன முனைவர் தொல் திருமாவளவன் மட்டும்தான். பூவையார் எப்படி மக்கள் பணி மக்கள் பணி மக்கள் பணி அப்படின்னு சொல்லி கிடப்பாரோ அதே மாதிரி தான் திருமாவளவன் அவர்களுமே மக்கள் பணி மக்கள் பணி மக்கள் பணி அப்படின்னு சொல்லி கிடக்கிறாரு. பாருங்கடா, எங்களுக்கு மிகப்பெரிய படைபலம் இருக்குடா, எங்களுடைய படைபலம் எல்லாமே ஆதிக்கங்களுக்கு எதிரான படைபலம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வெல்லும் ஜனநாயக மாநாட்டின் மூலமாக லட்சோப லட்ச சிறுத்தைகளை ஒன்று திரட்டி அதை நிரூபிச்சு காட்டிருக்காரு முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டிருக்காரு. திரையில எப்படி நாங்கள் ஒரு ஹீரோவை காட்டுவோமோ அதே மாதிரி தரையில இருக்கிற ஒரே ஹீரோ யாருன்னா அது திருமாவளவன் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி பா ரஞ்சித் அவர்கள் மிகப்பெரிய புகழாரம் சூட்டியிருக்காரு. இந்த மாதிரி பா ரஞ்சித் அவர்கள் புகழாரம் சூட்டி முடித்ததற்கு பின்பாக அம்பேத்கருடைய பெயரை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற போலி தலித்திய அமைப்புகள் இருக்காங்க தெரியுமா, அவங்க எல்லாமே கதறி இருக்காங்க. என்னடா அது போற போக்கில் பா ரஞ்சித் அவர்கள் இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு, நம்மளுடைய அரசியல் வாழ்க்கைக்கு வந்து ஆட்டம் காணுதே அப்படின்ற மாதிரி போலி அம்பேத்கரியவாதிகள் என்ன பண்றாங்கன்னா கதறிக்கிட்டு இருக்காங்க. பா ரஞ்சித் அவர்கள் மேலுமே கூட வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க. அதான் மக்களே, பா ரஞ்சித் அவர்கள் போற போக்கில் அடிச்சு உள்ள அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு தலித் மக்களுடைய உண்மையான களப்போராளியே யாருன்னு பார்த்தோம்னா அது vck நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருக்குது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம பெரிய பெரிய லாஜிக்கெல்லாம் போக வேணாம், ரொம்ப சிம்பிளா பார்ப்போம். பூவையார் அவர்களுக்கு பின்பாக அந்த கட்சியை யாரு வழிநடத்தி கொண்டு போறா? ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் தான் அந்த கட்சியை வந்து வழிநடத்தி கொண்டு போறாரு. அப்ப பா ரஞ்சித் அவர்கள் நினைச்சிருந்தார் அப்படின்னா, பூவையாருக்கு பின்பாக நான் பார்த்து வியந்த ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா இப்ப அந்த கட்சியை யார் வழிநடத்தி கொண்டு போறாங்களோ அவங்க தான் அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டி இருந்திருக்கலாம். ஆனா அந்த மாதிரி புகழாரம் சூட்டாம பூவையாருக்கு பின்பாக நான் பார்த்து வியந்த ஒரு தலைவர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவன முனைவர் தொல் திருமாவளவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாருன்னா காரணம் இல்லாம சொல்லுவாரா? அது மட்டும் இல்லாம பூவையார் எப்படி வந்து மக்கள் பணி மக்கள் பணி மக்கள் பணி கிடப்பாரோ அதே மாதிரி தான் திருமாவளவன் அவர்களுமே மக்கள் பணி மக்கள் பணி மக்கள் பணி கிடக்கிறாரு அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டியிருக்காரு அப்படின்னா காரணம்லாம் புகழாரம் சூட்டுறாரா? மக்களே ரொம்ப சிம்பிள், மக்களே ரொம்ப சிம்பிள். அதாவது தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் ஜாதி அட்ராசிட்டி நடைபெறுகின்றதோ உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போகின்ற கட்சி எந்த கட்சினா விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். வேற எந்த கட்சியும் ஸ்பாட்டுக்கு போகாது. நீங்க எந்த கட்சியுடைய கொடி கம்பங்களை இந்த இடத்துல பார்க்க முடியாது. யதார்த்தமான உண்மை, நீங்க நம்பலாம் கூட அதான் உண்மையான நிஜம். vck மட்டும் தான் ஸ்பாட்டுக்கு போகும். அது மட்டும் கிடையாது, தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பு என்ன? ரொம்ப சிம்பிள். தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, உனக்கு நான் சமண்டா, அவ்வளவுதான். அவன் வேலை வட்டியை பார்த்து தன்னுடைய பொருளாதாரம் எல்லாம் பெருக்கிட்டு போயிடுவான். ஆனா பிறப்பால் ஒருத்தனுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் கற்பிக்கப்படுகின்ற பொழுது உனக்கு நான் சமம் அப்படின்னு சொல்றதான் தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பே பா ரஞ்சித் அவர்களும் கூட தன்னுடைய திரைப்படங்கள் அதானே காட்டுறாரு. டேய் உனக்கு நான் சமண்டா, எந்த விதத்தில் நாங்கள் குறைஞ்சு போயிட்டோம் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு இல்லையா? ரொம்ப சிம்பிள். தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பு என்னன்னு பார்த்தோம்னா உனக்கு நான் சமம் அப்படின்றதான். ஸோ உனக்கு நான் சமம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கை கோட்பாடுகளை தொடர்ச்சியாக நிறுவிக்கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி முனைவர் தொல் திருமாவளவன் மட்டும்தான். உனக்கு நான் சமம் என்று சொல்லப்படுகின்ற தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பு சிந்தனைகளை எப்படி நம்ம சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னா இரண்டு வகையில சாத்தியப்படுத்தலாம். ஒரு வகை என்னன்னா எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துதல். அதாவது இந்த பக்கம் தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் இருக்கான், இந்த சைடு வந்து ஒரு இடைநிலை ஜாதியை சார்ந்தவன் இருக்கான். இவன் வந்து இவன் மேலே தொடர்ச்சியாக வன்மத்தை கக்கி இருக்கான். அதாவது தலித் சமுதாய மக்கள் மேலே தொடர்ச்சியாக வன்மை வன்மத்தை கக்கி இருக்கான். ஆனால் இந்த தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் வந்து எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துதல் என்று சொல்லப்படுகின்ற கொள்கை கோட்பாடுகள் மூலமாக எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்தினா மட்டும்தான் உனக்கு நான் சமம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனையை வந்து எதிரிகளுக்கும் நிறுவ முடியும். ஸோ தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்புகளை வந்து பூர்த்தி செய்கிறதாக இருந்தால், உனக்கு நான் சமம் என்று சொல்லப்படுகின்ற கொள்கை கோட்பாடுகள் வந்து பூர்த்தி செய்கிறதா இருந்தால் எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்த வேண்டும். ஸோ எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி முனைவர் தொல் திருமாவளவன். இன்னொரு விஷயம் கூட இருக்குது. அதாவது அரசியல்ல வந்து அதிகார பரவலாக்கம் இருக்கு இல்லையா, அந்த அதிகார பரவலாக்கத்தின் மூலமாகவும் கூட தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற உனக்கு நான் சமம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை வந்து நிறுவ முடியும். ஸோ அதை எப்படி முனைவர் தொல் திருமாவளவன் பண்றாரு அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள், தலித் சமுதாயத்தை சார்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னா அது விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து போட்டி போட்டு வெற்றி பெற்றதான் காரணம். நாலு எம்எல்ஏ இருக்காங்க, ரெண்டு எம்பி இருக்கிறாங்க. ஸோ அதிகார பரவலாக்கம், இந்த அதிகார பரவலாக்கத்தின் மூலமாகவும் கூட தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற உனக்கு நான் சமம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை வந்து நிறுவலாம். நிறையா போலி அம்பேத்கர் இயக்கங்கள் கேட்பானுங்க, நாலு எம் நாலு எம்எல்ஏ வச்சிருக்கீங்க, ரெண்டு எம்பி வச்சிருந்தீங்க வச்சிருக்கீங்க என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு ஈஸியாக கிளைம் பண்ணிட்டு போயிடுவானுங்க, ஈஸியாக கேள்வி கேட்டு போயிடுவானுங்க. நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி என்று சொல்லப்படுகின்ற அதி அந்த அதிகாரங்கள் என்பது தீர்மானிக்கின்ற அதிகாரங்கள் கிடையாது. கேள்விகளை தூக்கி முன்வைக்கின்ற அதிகாரங்கள், கோரிக்கைகளை தூக்கி முன்வைக்கின்ற அதிகாரங்கள். ஏதோ ஒரு காட்டு வழியில போய் தலித் மக்களுடைய உரிமைகளை பேச முடியுமா? வெறும் நாலு பேர் மட்டும் கூடி தலித் மக்களுடைய உரிமைகளை பேச முடியுமா? அதிகார வர்க்கம் எங்க குவிந்து கிடக்கின்றதோ அங்க போய் தலித் மக்களுடைய உரிமைகளை பேசணும். அந்த மாதிரி தான் வந்து இந்த நாலு எம்எல்ஏக்களும் வந்து அதிகாரங்கள் எங்க குவிந்து கிடக்கின்றதோ சட்டமன்றத்தில் போய் பேசுறாங்க. இங்க நம்ம சட்டமன்றத்திற்கு உள்ள போவதற்கே நமக்கு அதிகாரங்கள் தேவைப்படுதுங்க. அது வந்து ஒரு டோக்கன் மாதிரி. ஒரு படித்த ஒரு நபர் வந்து வேலைக்கு போவதாக இருந்தால் அவனுக்கு வந்து எப்படி ஒரு டிகிரி என்று சொல்லப்படுகின்ற ஒரு டோக்கன் தேவைப்படுதோ அதே மாதிரி தான் நம்முடைய உரிமைகளை எங்க பேசணுமோ அங்க போய் பேசணும். நம்மளுடைய உரிமைகளை வந்து பார்லிமெண்ட்டுக்கு போய் பேசுவதாக இருந்தா எம்பி என்று சொல்லப்படுகின்ற அதிகாரம் தேவைப்படுது. நம்முடைய உரிமைகளை வந்து சட்டமன்றத்தில் போய் பேசுவதாக இருந்தா எம்எல்ஏ என்று சொல்லப்படுகின்ற அதிகாரம் தேவைப்படுது. ஸோ அந்த எம்எல்ஏ எம்பி என்று சொல்லப்படுகின்ற அதிகாரங்கள் எல்லாமே வந்து கோரிக்கைகளை முன்வைக்கின்ற அதிகாரங்கள் தான் தவிர தீர்மானிக்கின்ற அதிகாரம் கிடையாது, டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது. டிசைடிங் ஃபேக்டராக இருந்தால் இன்னைக்கு என்ன எப்பயோ தலித் மக்களுடைய வாழ்வு எல்லாமே மாறி இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ அதை காயின் பண்ணுறாரு, இந்த அதிகாரத்தை காயின் பண்ணுறாரு. ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு vck காரணம். நான்கு எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னா அது vck காரணம். அதே மாதிரி நான்கு எம்பி இருக்காங்கன்னா vck காரணம். ஸோ உனக்கு நான் சமம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை நிறுவுவதாக இருந்தால் இந்த மாதிரி அதிகார பரவலாக்கங்கள் எல்லாமே தேவைப்படுது. அதே மாதிரி சில கூமுட்டைகள்லாம் கேட்பாங்க, சரி நான்கு எம்எல்ஏ இருக்கீங்க, நான்கு ரெண்டு எம்பி இருக்கிறீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பானுங்க. அவங்கெல்லாம் வந்து அரசியல் தற்கூரிகள், ஒன்றும் கிடையாது, அரசியல் தற்கூரிகள். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் மக்களே, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு என்று ஒரு மத்திய ஆணையம் இருக்குது. ஆனால் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு என்றது ஒரு மாநில ஆணையம் வந்து கிடையாது, இந்திய நாட்டிலேயே கிடையவே கிடையாது. ஆனால் எஸ்சி எஸ்டி மக்களுக்குமே வந்து ஒரு மாநில ஆணையம் வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைத்த நபர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் மட்டும்தான். அவர் தான் வந்து ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து கோரிக்கை வைக்கிறாரு. அதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து மாநில ஆணையம் வந்து அமைத்து கொடுக்குறாங்க. இது களப்பணிங்க, இதான் களப்பணி. இதே மற்ற போலி அம்பேத்கர் இயக்கங்கள் செய்யலை. ம் இது ஒரு வகையான களப்பணி. சரி, எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து அமைச்சிடறாங்க தமிழ்நாட்டில், ஆனால் அதுக்கு வந்து லேபர் போடவே இல்லை. சும்மா கண் துடைப்புக்காக வந்து எஸ்சி எஸ்டி ஆணையம் அமைக்கிறாங்க, லேபர் போடல. ஸோ எஸ்சி எஸ்டி மக்கள் ஆணையம் அமைச்சிட்டீங்க, அதுக்கு லேபரை போடுங்கப்பா அப்படின்ற மாதிரி மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா திருமாவளவன் நம்மளுக்கு தான் ப்ரெஷர் பண்ணுறாரு. ஏன் வேற யாரும் ப்ரெஷர் பண்ணல? நாங்களும் எஸ்சி எஸ்டி மக்களுக்காக தான் கட்சி நடத்தணும்னு சொல்கிறீங்களா, ஏன் ப்ரெஷர் பண்ணல? இவர் மட்டும் தான் கேள்வி கேட்டார். அதே மாதிரி இரண்டாயிரத்தி பத்தொம்போது, இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டங்களில் தலித் மக்கள் மீதான அட்ராசிட்டியோட ரேஷியோ வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்லேயே போய் பேசினார் திருமாவளவன் அவர்கள். சும்மா நான்கு சோர்களை உட்காந்து கருத்தரங்க பேசினா மட்டும் இந்த விஷயம் வந்து மத்திய அரசாங்கத்துடைய காதுக்கு போயிருந்திருக்குமா, மாநில அரசாங்கத்துடைய காதுக்கு போயிருந்திருக்குமா? போகாது. ஸோ பேச வேண்டிய இடத்துல பேசணும். அதை தான் திருமாவளவன் பண்ணார். பார்லிமெண்ட்ல போய் இந்த விஷயம் சொல்றாரு. ஸோ இவர் பார்லிமெண்ட்ல போய் சொன்னதன் விளைவாகத்தான் டபுள் ஒன் டபுள் த்ரீ என்று சொல்லப்படுகின்ற, கரெக்டாக அந்த நம்பர் தான் நினைக்கிறேன், டபுள் ஒன் டபுள் த்ரீ என்று சொல்லப்படுகின்ற இந்த அட்ராசிட்டிகளுக்கு எதிராக ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் என்ன பண்ணாங்க, மத்திய அரசாங்கம் வெளியிட்டாங்க. இது vck நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவனுடைய களப்பணி. சொல்ல வேண்டிய இடத்துல போய் சொல்லணும், சரிங்களா? அதே மாதிரி கிரீமிலேயர் வரம்பு அப்படின்னு சொல்லி இருக்குது. அதாவது பிசி எம்பிசி சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, மாணவ மாணவியர்கள், அந்த மாணவ மாணவியருடைய தாய் தந்தையர்கள் எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் வரைக்கும் ஆண்டு வருமானம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம்னா ஆராய்ச்சி கல்விகள் வந்து இலவசமாக படிக்கலாம். ஸோ இதுதான் கிரீமிலேயர் வரம்பு. ஆனால் தலித் சமுதாய மக்கள் எவ்வளோ தெரியுமா? ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம். ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு அதிகமாக அந்த எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சார்ந்த தாய் தந்தையர்கள் வந்து ஒரு சம்பளம் வாங்கினாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த தாய் தந்தையருடைய மாணவ மாணவியர்கள் வந்து ஆராய்ச்சி கல்விகள் படிக்க முடியாது ஸ்காலர்ஷிப்பில். ஸோ அந்த கிரீமிலேயர் வரம்பு வந்து பிசி எம்பிசி மக்களுக்கு எப்படி நீங்கள் வந்து எட்டு புள்ளி அஞ்சு லட்சமாக கொடுக்குறீங்க, அதே மாதிரி எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் நீங்கள் எட்டு எட்டு புள்ளி அஞ்சு லட்சமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைத்து அந்த கிரீமிலேயர் உச்சபட்ச வரம்பு உயர்த்தி காட்டிய நபர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள்.
இதெல்லாம் ரொம்ப நுட்பமான விஷயங்கள், நுட்பமான விஷயங்கள். இதெல்லாம் வந்து நிறையா போலி அம்பேத்கரியவாதிகளுக்கு வந்து தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது பார்லிமெண்ட்டில் பேசினார், ரெண்டு இருபத்தஞ்சு சதவீதம் வந்து இடஒதுக்கீடை உயர்த்தி தர வேண்டும், எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து மக்கள் தொகை அடிப்படையில் வந்து இருபத்தைந்து சதவீதமாக தன்னுடைய இடஒதுக்கீடை உயர்த்தி தர வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சார். அதேமாதிரி ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி எட்டு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் தான் வந்து ரவிக்குமார் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள் என்ன பண்ணார், சட்டமன்றத்தில் கோரிக்கை வைக்கிறார். எஸ்சி எஸ்டி மக்களுக்கென்று, சாரி எஸ்டி மக்களுக்கென்று, பழங்குடியின மக்களுக்கென்று ஒரு ஆணையம் அமைக்கணும், நலவாரியம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சார். ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு பழங்குடியின மக்களுக்கு வந்து நலவாரியங்கள் இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் என்ன, விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். பஞ்சாயத்து ராஜ் நகர் பாலிகா என்று சொல்லப்படுகிற சட்டம், இந்த சட்டத்தின் மூலமாக உள்ளாட்சி அமைப்புகளிலுமே இடஒதுக்கீடு தரணும்னு சொல்லி இருக்குது, சட்டம் இருக்குது. உள்ளாட்சி அமைப்புகளிலுமே இடஒதுக்கீடு தரணும். ஸோ இரண்டாயிரத்தி எட்டில் vck நிறுவனம் வந்து வழக்கு போடுறாரு, பஞ்சாயத்து ராஜ் நகர் பாலிகா சட்டத்தின் மூலமாக உள்ளாட்சி அமைப்புகள், அதாவது உள்ளாட்சி அமைப்புலாம் இந்த சேர்மன் பதவி, அதுக்கப்புறம் வந்து மேயர் பதவியெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் உள்ளாட்சி அமைப்புகள். ஸோ இதுலையுமே தலித் மக்களை இடஒதுக்கீடு தரணும்னு சொல்லி வந்து கேஸ் போடுறாரு. இரண்டாயிரத்தி பதினாலில் வந்து தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் வந்து பஞ்சாயத்து ராஜ் நகர் பாலிகா சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் எடப்பாடி அரசு வந்து அது வந்து சரி அமல்படுத்தலை. ஸ்டாலின் அரசாங்கத்தையும் கோரிக்கை வைக்கிறார். ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக ஸ்டாலின் அரசாங்கம் தான் என்ன பண்ணுறாருன்னா சட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. ஸோ இன்னைக்கு மேயர் பிரியா அவர்கள் ஒரு சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு vck நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் கேஸ் போட்டதான் காரணம். சரிங்களா? அதிகாரத்தை வந்து தீர்மானிக்கின்ற இடத்துல வந்து முனைவர் தொல் திருமாவளவன் இல்லை. ஆனால் அதிகாரத்தை வந்து வென்றெடுப்பதற்காக கோரிக்கை வைப்பதற்கே நம்ம வந்து அந்த இடத்துக்கு போக வேண்டிய தேவைகள் இருக்குது. அதைத்தான் முனைவர் தொல் திருமாவளவன் பண்ணுறார். ரொம்ப ரொம்ப நுட்பமான விஷயம் மக்களே, இதெல்லாம் வந்து ரொம்ப டெப்த்தாக போக வேண்டிய விஷயம். ஆனால் டெப்த்தாக போகிறதெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் தெரியுமான்றது தெரியல, இந்த போலி அம்பேத்கரியவாதிகள் தெரியுமான்றது தெரியல. ஸோ அதெல்லாமே வந்து மனசில் வச்சு தான் pa ranjith அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சின்னு முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் வந்து ஒரு ஆப்டான பர்சன், தலித் மக்கள் ஒரு ஆப்டான பர்சன் அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டியிருக்காரு. தரையில எப்படி நான் வந்து திரையில எப்படி நான் ஒரு ஹீரோகளை காட்டுறோமோ அதே மாதிரி தரையில இருக்கிற ஒரே ஹீரோ யாருன்னா அது முனைவர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அதுமாதிரி பூவையாருக்கு பின்பாக மக்கள் பணி மக்கள் பணி மக்கள் பணி என்று கிடைக்கின்ற ஒரே தலைவர் யாருன்னா அது முனைவர் தொல் திருமாவளவன் மட்டும்தான் அப்படின்னா புகழாம் சொல்லியிருக்காரு. ஸோ pa ranjith அவர்கள் போறப்புகள் அடிச்சுள்ள அதற்கு பின்பாக இவ்வளோ விஷயங்கள் இருப்பதன் விளைவாக தான் pa ranjith அவர்கள் அந்த மாதிரி போலாம் சொல்லியிருக்காரு என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியில் அந்த வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்ற நன்றி, வணக்கம்.